எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பால் காய்ச்சி முடிஞ்ச உடனே அடுத்த நாள் நான்வெஜ் எடுத்து சமைப்போம் இல்லையா, அதுக்குண்டான வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் கிரகப்பிரவேசம் வீடியோ வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் வந்து chicken, mutton, fish. Chicken biryani பண்ணிவிட்டு மட்டன் கிரேவி மாதிரி பண்ணிடலாம். ஃபிஷ்ஷு வந்து கொஞ்சம் பொரிச்சிக்கலாம், கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாம், ரசமும் வெள்ளை சாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஆளாளுக்கு எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக தனித்தனியாக பிரித்து எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆளாக சமைக்கிறதாங்க ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்மளே எல்லாமே செய்கிறோம் அப்படின்ட்டு ரொம்ப டயர்டாகவும் இருக்கும். எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து செய்கிறதுனால அது ஒரு டயர்டாகவே நம்மளுக்கு இல்லைங்க. ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டே சந்தோஷமாக அந்த வேலையை ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
நல்லா கரெக்டாக நான் எதிர்பார்க்கறது ஒரு 5-10 இருந்தால் போதும்.
இவங்க வந்து என்னோடய அப்பா. என் அப்பா வந்து என் பொண்ணு வீடியோ எடுக்கிறத பார்த்து என்னையும் நல்லா வீடியோ நல்லா கவர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு இருந்தார். எங்கள் அப்பா வந்து ரொம்ப தீவிரமான ரஜினி ஃபேன். ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ரொம்ப ஜாலியான டைப்பு. அவரை மாதிரி ஜாலியான டைப்பு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ ஒரு ஜாலியான டைப்பு எங்கள் அப்பா.
கீழே போட்டு, கீழே முதல்ல போட்டு.
அந்த கட்டை ஜாஸ்தி நினைக்கிறேன்னா.
அந்த கட்டையை காணோம்.
சாப்பாடெல்லாம் சமைச்சு முடித்தா போட்டும் லாஸ்ட்டு வந்து அந்த ஃபினிஷிங் நாங்கள் எடுக்கவே இல்லைங்க. எல்லாருமே பேசிட்டு அவங்கவுங்க வேலையை வந்து ரொம்ப பிஸியாக செஞ்சுட்டு இருந்ததுனால அந்த வீடியோங்கிறது எங்களுக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. இப்போ நான் எடிட் பண்ணும் போதாங்க நானே பார்க்குறேன், ஐயோ லாஸ்ட்டு கிளிப்பிங் வந்து நம்ம எடுக்கவே இல்லையே, சுத்தமாக நம்ம மறந்துட்டோமே, எதுவுமே நம்ம காமிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தாங்க பார்க்குறேன். எடுத்து வச்சிருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் ஞாபகமாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக மைண்ட் செட்டே இல்லை. நம்ம எடுத்துட்டோமா இல்லையா அப்படின்னு எங்களுக்கு சுத்தமாக எங்களுக்கு இதுவே இல்லை. எடுத்துட்டோம்னு நினச்சி தான் நான் இருந்தேன். இப்போ எடிட் பண்ணும் போது தாங்க எனக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. இவ்வளோதும் எடுத்துகிட்டு அந்த லாஸ்ட் இது மட்டும் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. எடுத்திருந்தால் இன்னி கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி அந்த ஃபினிஷிங் காமிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படி தாங்க சொல்லலாம். ஓரளவுக்கு வந்து எங்களுக்கு சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எல்லாமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்த நாள் வந்து எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கு கிளம்பும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா வந்து வீடே கொஞ்சம் நிறைஞ்சாப்புல இருந்துச்சுங்க. எல்லாம் அங்கங்கே சத்தம் கேட்டு இந்த வேலையை பாரு அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சிரிஞ்சிட்டு இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஊருக்கு கிளம்புனா போட்டும் வீடே வெறிச்சோடியாக போச்சுங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
கையை பார்த்துவ குப்புடு பிடிக்குமா? தெரியும் தெரியும். சூரிய அவருக்கு எந்த இடம் சொல்லுவாரு. போச்சு தம்பி. போடு, நான் சொல்றேன் அளவு.
அஜய் கொஞ்சம் தண்ணி மொண்டு வா அஜய்.
நான் இதுலயே போகட்டேன், வேணாம் போட்டு சுத்தி. ஆ கொஞ்சமா.
பிரியாணியா?
மட்டன் சுக்கா.
பிரியாணி எப்போ பண்ணுவீங்க?
ஃபைனல் தான் பிரியாணி. பிரியாணி.
அந்த வீடியோ போடிட்டு
ம். அப்ப என்னங்க இங்க வந்துட்டுமா? சரி, நானே அந்த பையனை இன்னும் கவனிக்கல. காலையில தான் வந்துச்சு, உடனே போயிடுச்சு. வீடியோல வா, காமெடியா இருக்கு. மொத்தமா கவர். அது அப்பயே சொல்லுச்சு, என்ன பத்தாது.
இவன் என் தம்பிங்க. வெளியில் வந்து எங்கள் சித்தி வந்து மீன் பொரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீன் கொஞ்சம் பழைய மீன் போல் தெரியாமல் வாங்கிட்டோம். மீன் கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வந்துருந்துச்சு. கொண்டாங்க, யாருக்குமே மீன் பொரிக்க தெரில, நானே மீன் பொரிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனாக ஒவ்வொரு மீனாக போட்டு எல்லாமே பொரித்து எடுத்துக்கிட்டு இருந்தான்.
மாவு மாதிரி தான் இருக்கு.
இந்த ஃப்ரிட்ஜு வந்து பால் காய்ச்சிக்கு என் தங்கச்சி எடுத்து கொடுத்தது. டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. எல்லாமே சரி பார்த்துட்டு, சரி இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம மாடியில் ஏற்றிடலாம், அப்புறம் இவங்கெல்லாம் கிளம்பி போன அப்படியே எப்படி ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தம்பி எல்லாமே மாடியில் ஏற்றி வச்சுக்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.